அடுத்ததாக தமிழ் நிகழ்ச்சிக்கலம் கரிகாலன் அவர்கள் கொன்றை சடையருக்கு ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழால் புலருவேனே என்று சிவனும் முருகனும் கொஞ்சி விளையாடிய தமிழ் அந்த தமிழ் அந்த தமிழர் நிலத்திற்கான அரசியலை கட்டி எழுப்புவதற்காக செந்தமுழன் சீமான் அவர்களோடு களமாடும் மூத்தவர் அண்ணன் செந்தமுழன் சீமான் அவர்களுக்கு என்னோட முதல் வணக்கமும் தாய் தமிழ் உறவுகளுக்கு மாலை நேர வணக்கமும் தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பான உறவுகளே பகுரலியாற்று பன்மலை அடக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்ட தென் ஆண்ட தென்னவன் வாலி பெரும் நிலப்பரப்பு உலகம் முழுவதும் பறந்து கிடக்கும் பூமி பந்து முழுவதும் தமிழே தாய்மொழியாக தமிழர்களே பறந்து வாழ்ந்த ஒரு காலம் காலங்கள் சுருங்கி மொழிகள் உருவாகி நிலப்பரப்புகள் சுருங்கி சுருங்கி இன்றைய கால தேசத்திலே இந்திய பெரும் நிலப்பரப்பில் தமிழர் தேசம் தமிழர் நிலம் என்பது சுருங்கி விட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மொழிவழி தேசியங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது அந்தந்த தேசியங்கள் அந்த மண்ணிலே அதிகாரத்தில் இருந்த பொழுது தமிழர் தேசத்திலே எழுநூறு ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த மண்ணிலே தமிழர்கள் அதிகாரத்திற்கு வர இல்லை அதை நீச்சியாகவே இந்த மண்ணில் தமிழர் ஆட்சியை நிறுவ வேண்டும் என்று முழங்கிய பொழுது வந்தவன் போனவன் எல்லாம் அதிகாரத்தில் கொலைச்சினான் வந்தவன் எல்லாம் ஆளவுச்சு அதிகாரம் அதிகாரம் படைத்த இந்த மண்ணிலே வழிபாடு என்பது தமிழர்களுடைய வழிபாடு அந்த தமிழர்களுடைய வழிபாட்டிலே நீருக்கு நிலத்திற்கு விழா எடுத்தோம் விழா எடுத்தோம் காலைக்கு விழா எடுத்தோம் உண்டு மகிழ்ந்தோம் இந்த மண்ணை இந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக நாமெல்லாம் பழந்தமிழர் அரசாக வாழ்ந்த இந்த வாழ்வியலிலே இடைப்பட்ட காலத்தில் வந்த திராவிடம் நாமெல்லாம் திராவிடம் என்றான் தமிழர் என்ற தேசிய அரசியலை ஒட்டு